விக்ரமுக்கு அடுத்தடுத்து இப்படியா நடக்கணும்? பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வீரதீர சூரனை முதல் நாளே முடிச்சு விட்டுட்டாங்களே. தற்போது வெளியான சியான் விக்ரம் நடித்த வீரதீர சூரன் திரைப்படம் எதிர்பார்த்தது போல ஒரு பெரிய ஓபனிங்கை அடையாமல் ரசிகர்கள் மற்றும் திரை வட்டாரத்தை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. திட்டமிட்டபடி காலை ஒன்பது மணிக்கு திரைக்கு வரவேண்டிய படம் எதிர்பாராத வழக்கு சிக்கலால் தாமதமாகும் நிலையில் காலை பதினொன்று முப்பதுக்கு மேல்தான் சில திரையரங்குகள் வெளியீட்டை மாற்றியமைத்துள்ளன. இதனால் காலை ஷோவுக்காக முன்பதிவு செய்த ரசிகர்கள் கடும் கோபத்தில் திரையரங்குகளை முற்றுகையிட்டு ரீஃபண்ட் கேட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காலை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டதுடன் மதியம் மற்றும் மாலை நேர காட்சிகளும் பெரும்பாலும் புக் my show போன்ற தளங்களில் கிட்டத்தட்ட கிடைக்காத நிலையில் உள்ளன. அனைத்து காட்சிகளும் பச்சை நிறம் காட்டப்படுவதால் படம் எதிர்பார்த்த அளவில் முன்னோட்டம் தரவில்லை என்பது விக்ரம் ரசிகர்களையும் படக்குழுவையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இதேபோல மோகன்லால் நடித்த எம்புரான் படத்திற்கும் தமிழகத்தில் பெரிதாக டிக்கெட் புக்கிங் இல்லை. சில திரையரங்குகளில் மட்டுமே ஆரஞ்சு நிறத்தில் புக்கிங் உள்ளது. இருப்பினும் மாலை மற்றும் இரவு காட்சிகளுக்கு சில திரையரங்குகளில் டிக்கெட் விற்பனை காணப்படுகிறது. எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமுடு மற்றும் துஷாரா விஜயன் நடித்துள்ள வீரதீர சூரன் திரைப்படம் கடந்த ஒரு மாதமாக ஒரு அளவான பிரம்மாண்டமான ப்ரமோஷன்கள் பெற்றிருந்தும் முதல் நாள் முதல் ஷோவில் ரசிகர்கள் வரவேற்பு பெறவில்லை என்பது பெரும் ஏமாற்றமாக இருக்கிறது. மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி மாத இறுதியில் பண்டிகை இல்லாத வியாழக்கிழமையில் படம் வெளியானது கூட புக்கிங்கை பாதித்திருக்கலாம் என்கின்றனர். இயக்குனர் அருண்குமார் இயக்கியுள்ள இப்படம் விமர்சன ரீதியாக நல்ல ரிப்போர்ட் பெற்றால்தான் வார இறுதியில் வசூலில் மாற்றம் வரும் என்கின்றனர். விக்ரமின் சில திரைப்படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் சிக்கல்கள் ஏற்படுத்தியிருக்க பொன்னியின் செல்வன் மட்டும் வசூலிலேயே சிறப்பாக நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வீரதீர சூரன் திரைப்படம் முதல் நாளில் அதிகபட்சமாக இரண்டு முதல் மூன்று கோடி ரூபாய் வரை வசூலிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நன்றாக வரவேற்பு கிடைத்தால் மட்டுமே வசூல் உயர வாய்ப்புள்ளது. இந்த நிலைமை விக்ரமின் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பலர் விக்ரம் போன்ற திறமைமிக்க நடிகருக்கு தொடர்ந்து இப்படியாக ஏற்பாடுகளில் சிக்கல் ஏற்படுவது ஏன் என்ற கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். ஒரு பிரம்மாண்டமான படமாகவே எதிர்பார்க்கப்பட்ட வீரதீர சூரன் ஆரம்ப கட்டத்திலேயே இப்படியாக தடைப்பட்டது படத்தின் எதிர்கால ஓட்டத்தையும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. இருப்பினும் விமர்சன ரீதியாக நல்ல மதிப்பீடுகள் கிடைத்தால் வார இறுதி நாட்களில் குடும்ப ரசிகர்கள் திரையரங்குகளை நோக்கி திரும்ப வாய்ப்பு இருக்கிறது என்பதால் படக்குழுவும் ரசிகர்களும் அதற்காக எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர்.